வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு பாகுபாடு இல்லாமல் அனைவரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாத பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தில் உங்களுக்கான மே மாத பதிவை பதிவிடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நண்பர்களே, வழக்கம் போல் கிரகநிலை, கிரக மாற்றம், பலன்கள், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லிட்டு நாலு பகுதியாக சூப்பராக பிரித்து பதிவிட்டிருக்கேன் இந்த பதிவை. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் இந்த மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் துலாம் ராசி சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுங்க. நண்பர்களே, நிறைய துலாம் ராசி நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேங்க. இந்த பதிவு ராசி மற்றும் லக்கணம், அதோடு சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு பொருந்துங்க. முதல்ல கிரகநிலை என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த மாதம் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன் பகவான், ராகு பகவான், செவ்வாய் பகவானும், கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான், சுக்கிர பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான்னு இந்த மாதத்துக்கான கிரக நிலைகள் இருக்குங்க. இந்த மாதத்தில் என்ன கிரக மாற்றங்கள் இருக்குன்னு பார்த்தா, மே மாதம் ஒன்றாம் தேதியே தேவகுரு தெய்வகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு கிரக மாற்றம் பெறாருங்க. இந்த ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு அற்புதமான நிகழ்வாக இந்த மாதத்தில் நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியோட இந்த மே மாத பலன் அப்படின்னு சொல்லும்போது இனி வரும் காலங்கள் நம்ம துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பதிவு. அடுத்ததாக ஏழு அஞ்சு இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திற்கும், பதிமூணு அஞ்சு இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும், இருபது அஞ்சு இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், இருபத்தி நாலு அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் மாறுறாங்க. இதுதாங்க இந்த மாதத்தினுடைய கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள். இந்த கிரகநிலை கிரக மாற்றங்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு மே மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுது, இதுக்கு நாம் என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துடலாங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் முன்கோபத்தை குறைச்சிக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. வரவுக்கு தகுந்த செலவும் தயாராக காத்திருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மே மாதத்துலேருந்து நீங்கள் உங்கள் சேமிப்பை கணக்காக வச்சுக்கோங்க. தேவையில்லாத வீண் செலவு இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இதையெல்லாம் வந்து ஈஸியாக சமாளிச்சிடலாங்க. உங்களுடைய முன் கோபத்தால் வேலையில் இருக்கிறவங்க வெளியூருக்கு நீங்கள் வந்து மாற்றம் செய்யப்படலாம். அதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறனால உங்களுடைய முன் கோபத்தையும் நீங்கள் குறைச்சிக்குங்க.
பண வரவில் எந்த தடையும் கிடையாது. இந்த மாதம் மற்றவங்களுக்கு படிப்புக்கு இருக்கட்டும், ஒரு ஆன்மீக செலவு இருக்கட்டும், குலதெய்வம் கோயில்னு நிறைய உதவி செய்யக்கூடிய காலமாகவும் நிறைய பேருக்கு டொனேஷன் கொடுக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். எதிரிகளினுடைய எதிர்ப்புகள் குறையும் இந்த மாதத்தில். தொழில் வியாபாரம் மந்தமான சூழ்நிலை இருந்தாலும் வருமானத்துக்கு குறைவில்லைங்க. தொழில் போட்டி, எதிரிகள் பற்றிய கவலை வந்து இந்த மாதத்தில் விட்டுருங்க. உங்கள் பிஸ்னஸில் வந்து கவனத்தை வந்து அதிக அளவு கவனத்தை வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வேலையில் இருக்கிறவங்க கூட வேலை செய்கிறவங்க கூட எந்த ஈகோவும் பார்க்காம அவங்கள்ட்ட வந்து எந்த குற்றம் குறையும் கண்டுபிடிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு சொல்லி உங்கள் வேலையை செய்யணும். பேசும்போதும் சரி கோபம் வந்து அதிகமாக படாதீங்க. பேசும்போதும் அடுத்தவங்கள்ட்ட உங்களுடைய கோபத்தை காட்டாதீங்க. குடும்பத்தில் கடந்த காலத்தில் இருந்த மன அழுத்தம் குறைஞ்சி மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவியினுடைய அன்பில் வந்து சகஜ நிலை உருவாகும். ஆனால் சின்ன சின்னதாக ஒரு மனச்சங்கடங்கள் உருவாகும். ஸோ விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போகும்போது இந்த சின்ன சின்ன சங்கடம் அப்படிங்கிறது நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆதரவற்றோர், குழந்தைகள் படிப்புன்னு சொல்லி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அது மூலமாக நிறைய மகிழ்ச்சியை வந்து பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பணம் சம்பந்தமான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வீட்டில் சொந்த பந்தங்களுக்குள்ளே உருவாகலாம். ஸோ அந்த மாதிரி நிலை இருக்கிறதுனால பணம் கையாளும் விஷயத்துலையும் சரி, பேசும் பேச்சிலும் சரி மிக கவனமாக இருக்க வேண்டும் இந்த மாதத்தில். ஸோ கொடுக்கல் வாங்கல் பேசுகிறது இதிலெல்லாம் வந்து எடுத்தெறிஞ்சான்னு பேசிடக்கூடாது, அதையுமே கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து எதிர்பார்த்த பணம் கைக்கு வரதில் இந்த மாதம் கொஞ்சம் தாமதமாகும். அதனால் கோவப்படக்கூடிய நிலை இருந்தாலுமே, அதனால் கோவப்படக்கூடிய நிலை உருவானாலுமே ஸோ கோபத்தை வந்து தவிர்க்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அரசியல் துறை நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சில நல்ல பலன்கள் இருந்தாலுமே மன கஷ்டம் தொண்டர்கள் மூலமாகவும் மேலிடத்திலிருந்தும் கண்டிப்பாக உருவாங்க. வளர வேணும் அப்படின்னு சொன்னாலுமே இதை பெருசாக எடுத்துக்காமல் வளர வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஏச்சிக்கும் பேச்சுக்கும் இடம் கொடுக்காம பெருசாக எடுத்துக்காமல் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. சில நேரம் தொண்டர்கள் உங்களை விட சின்ன பதவியில் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நின்று நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தாழ்ந்து போயிட்டோம் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதா, நான் நான் யார் தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்காமல் அந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரச்சனை உருவாகுது அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் அப்போதைக்கு நீங்கள் கடந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா ஆன்மீக சுற்றுலா அல்லது ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்த வேலைகள் வந்து அதிகமாக நீங்கள் அலைச்சல் அதிகமாக இருக்கும், அதிக கவனம் செலுத்துகிற காலமாக இருக்கும். குழந்தைகள் வழியில் சின்ன சின்னதாக கோபதாபங்கள் மனச்சங்கடங்கள் வந்தாலுமே பிள்ளைகளினால் பெருமை வரக்கூடிய நேரமாக காலமாக இருக்குது. இந்த மாதம் புதிய ஆடை, புதிய நகை, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிற நல்ல நேரமாக இருக்கிறதுனால, வாய்ப்பு இருக்கிறனால இந்த மாதத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. நகை எடுக்கிறனாலும் சரி, ட்ரெஸ் எடுக்கிறனாலும் சரி, வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் எடுக்கிறனாலும் சரி யூஸ் பண்ணிக்கங்க. மாணவர்களுக்கு படிப்பில் வந்து ஆர்வம் உண்டாகும். போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு தேர்வு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் படிக்கிற படிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எழுதிய தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கங்க. ஆனாலும் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க, படிப்பில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தணும். தேர்வு எழுதியிருக்கிற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களுங்க. நண்பர்களே, கிரகநிலை மற்றும் கிரக மாற்றத்துக்கு உண்டான பொது பலனை பார்த்தோம். இப்போ நட்சத்திர பலன் என்ன பார்த்தா, சித்திரை மூன்று நான்கு பாத நண்பர்களுக்கு இந்த மாதம் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய காலமாகவும் அல்லது ஒன்று சேருவதற்காக ஒரு நல்ல பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்குங்க. பைக்கு கார் ஓட்டுற போது ரொம்ப கவனமாக ஓட்டிகிட்டு போங்க. அது நைட் டைம்லலாம் ஓட்டும்போது கரெக்டாக ஓட்டிகிட்டு போங்க. நல்லா சைடு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு இருக்குதா, பிரேக் இருக்கா, லைட் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இரவு பயணத்தை ஆரம்பிங்க. முன்னேற்றம் இருக்கும். ஆனாலும் அதிக முயற்சி செஞ்சால் இன்னுமே நிறைய முன்னேற்றம், நிறைய வாய்ப்புகள் வந்து கை கொடுங்கறனால சித்திரை மூன்று நான்கு பாத நண்பர்கள் கவனமாகவும் நிறைய முயற்சிகளும் செய்யுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில், வியாபாரம், படிப்புன்னு சொல்லிட்டு அனைத்து வேலைகளிலும் துணிச்சலாக ரிஸ்க் எடுத்து பெரிய வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் ரிஸ்க் எடுக்கலினாலும் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். ஆனால் இன்னுமே ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா பெரிய வெற்றி கிடைக்கும். பிஸ்னஸ்ஸு நல்லா இருக்கும், பண வரத்து அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது உங்கள் உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப நன்மைங்கனால விட்டு கொடுத்து போங்க வாழ்க்கை துணைகிட்ட. இந்த மாதம் இந்த மாதம் கடந்த காலங்களில் இருந்த மனக்குழப்பம் நீங்கும். அதோட சிலருக்கு ஹெல்ப் பண்ண போய் அவங்களால வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் ஏற்றுட்டு வந்து அதன் மூலமாக மன கஷ்டம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறனால அடுத்தவங்களுக்கு உதவும் போது கண்டிப்பாக பார்த்து உதவி செய்யுங்க. நீங்கள் போய் வீணாக ரிஸ்கில் மாட்டிக்காதீங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நண்பர்களுக்கு ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக பயணம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் சற்று உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே இழுத்து போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லாகிற மாதிரி இருக்கும், அடுத்த நாள் ரொம்ப தொய்வாகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இழுபறியான சூழ்நிலை இந்த மாதம் இருக்கும். ஆனால் நீங்கள் திட்டமிட்டு சரியாக பிளான் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த நெருக்கடியை நீங்கள் சமாளிக்க முடியும். பொருட்கள் தேங்காமல் கரெக்டாக நீங்கள் விற்பனை செய்கிறதுக்கோ இல்லை வசூல் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு பெட்டராக இருக்கிறதுனால எல்லாமுக்குமே வந்து ஒரு பிளான் பண்ணி பண்ணுங்கள், சூப்பராக ஜெயிக்கலாம். வேலையில் கூடுதல் கவனம் வேணும், கூடுதல் அலைச்சல் இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. வெயில் காலம் இருக்குது, ரெஸ்ட் கொடுத்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஓகே. ஆனால் அந்த சைனஸு, ஆஸ்துமா, இந்த சூடு சம்மந்தமான பிரச்சனை, தொந்தரவு உருவாகக்கூடிய காலம் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிக்கிறது இதெல்லாம் வந்து குறைஜாக எடுத்துக்கங்க. நீங்கள் வெளியே போகிறீங்க, ஏதாச்சும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ணுன்னா நீங்கள் பழங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஜூஸ் வகைகள் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கங்க. பழ ஜூஸ் மாதிரி எடுத்துக்கங்க. நார்மல் ஜூஸ், இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிற தண்ணி இதெல்லாம் வந்து குறைச்சிக்குங்க. இந்த மே மாதத்தை இன்னுமே சிறப்பாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு துளசி மாலை கொண்டு போய் கொடுத்து ரெண்டு நெய் தீபம் போட்டு கோயிலை ஆறு முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படியே ஆஞ்சநேயர் வழிபாடும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது மனசில் தைரியம், தன்னம்பிக்கை உருவாகும். இழுபறியாக இருந்த வேலை, தொழில், சூழல் எல்லாமே வந்து எல்லாமே சரியாகி வாழ்க்கை வந்து வளம் பெருகக்கூடிய மாதமாக அந்த மாதத்தை மாற்றிக்க முடியுங்க. பரிகாரம் அப்படின்னா ஆதரவற்றோருக்கு உணவு தானம் கொடுத்துட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச பேருக்கு எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதம் நீங்கள் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பேச்சில் கவனமாக இருக்க வேணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். இந்த ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இந்த ரெண்டு நாள் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடிக்கு எல்லாம் ஓகே. என்ன இயல்பு இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு போய்க்கலாம். சரிங்களா நண்பர்களே? இது வந்து ஒரு துலாம் ராசிக்கான பொது பலன். இந்த குரு பெயர்ச்சியும் வருது, ப்ளஸ் அதோட இந்த மே மாத பலன் இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டு வாழ்க்கையை வந்து சரியாக திட்டமிட்டு நடத்தணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து குரு பெயர்ச்சி பலன் மற்றும் மே மாதத்துக்கான பலன் நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு அதன்படி வழிபாடு மற்றும் பரிகாரம் செஞ்சு நாம் இப்போ ஒரு நூறு சதவீதம் ஜெயிக்கிறோம் அப்படின்னா ஒரு இரநூறு முந்நூறு சதவீதம் எக்ஸ்ட்ரா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை அப்பப்போ செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணுறதா இருந்தாலும் செய்யுங்க, தப்பு கிடையாதுங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மற்ற நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே இந்த பதிவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.